بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، وأحسنوا إن الله يحب المحسنين. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: ما من مسلمين يلتقيان فيتصافحان إلا غفر لهما قبل أن يتفرقا، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனது சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபா பெருமக்கள், அவர்தம் குடும்பத்தார்கள், கிளையார்கள், நல்லடியார்கள் மீது என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அருமையானவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் மனித உறவுகளை மேம்படுத்த சொல்கிறது. மனிதர்கள் அனைவரும் சகோதரர்கள் என்று சொல்கிறது. ஒரே தாய் வயிற்றில் பிறந்தால்தான் சகோதரர்கள் அல்ல, ஈமான் கொண்ட அனைவருமே சகோதரர்கள். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன். அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் ஹுஜராத்ல சொல்றான், மூமின்கள் அனைவருமே சகோதரர்கள். ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியில ஏதாவது பிணக்கு ஏற்பட்டால், பிரச்சனை ஏற்பட்டால் அவர்களை சமாதானப்படுத்துங்கள், அவர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையையும் அமைதியையும் ஏற்படுத்துங்கள் அப்படின்னு சொல்றான்.
இப்ப ஈமான் என்பது நாம் இஸ்லாமியர்களை இணைக்கக்கூடிய ஒரு அஸ்திவாரம். இப்ப நமக்குள்ள என்ன இருக்கணும் அப்படின்னா உறவு என்பது வேண்டும். உறவு என்பது திருமண உறவோ அல்லது வேறு விதமான உறவு மட்டுமல்ல. ஒருவருக்கொருவர் பார்த்து பேசிக்கொள்ள வேண்டும், ஒருவருக்கொருவர் முகம் பார்த்து பேச வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த உறவு மேம்படுவதற்கு இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முக்கியமானது ஒரு விஷயம் முசாஃபஹா. முசாஃபஹானா என்ன? கை கொடுப்பது அப்படின்னு நம்ம அர்த்தம் வச்சிருக்கோம். முஸ்லிம்களுடைய அடையாளம் இது. இந்த முசாஃபஹா செய்யறது இருக்கு இல்லையா? முசாஃபஹா இன்னொன்னு முஆனகான் இருக்கு. முஆனகா என்பது கட்டி தழுவுவது. இந்த பெருநாள் டைம்ல எல்லாம் நம்ம என்ன செய்வோம்? ஒருவருக்கு ஒருவர் முஆனகா செஞ்சுக்குவோம், ஒருவருக்கு ஒருவர் கட்டி தழுவிக்கொள்வோம். பெருநாள் முடிந்தவுடனே மறுநாள் பேப்பர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு முஸ்லிம்கள் கட்டி தழுவுவதை தான் போட்டோவை போட்டிருப்பாங்க. முஸ்லிம்கள் பெருநாளை கோலாகலமாக கொண்டாடினார்கள். இப்ப அதனுடைய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா கட்டி தழுவுவது. இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா முஸ்லிம்களுடைய அடையாளமாக சொல்லப்படுவது முஸ்லிம்கள் யாராக இருந்தாலும் அணைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு. இப்ப இந்த முசாஃபஹா முஆனகா என்பது முஸ்லிம்களுடைய அடையாளம். இது உண்மையில் அரபு நாட்டின் கலாச்சாரமா என்று கேட்டால், அதாவது மக்கா மதீனாவில் உருவான கலாச்சாரமானா இல்ல, யமனில் இருந்து வந்த கலாச்சாரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் யமன் நாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் கைகளை கொடுத்து, அதாவது ஒருத்தர் கையை கொடுத்து கட்டி அணைத்து தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவது வழக்கமாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எடுத்துக்கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கத் அக்பல அஹ்லுல் யமன் வஹும் அரக்க குலூபம் மின்கும். யமன் நாட்டுவாசிகள்லாம் வந்திருக்காங்க, அவங்க எல்லாம் ரொம்ப மென்மையான மனம் கொண்டவர்கள், அவர்களுடைய இந்த வழக்கத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கொண்டார்கள். சஹாபாக்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார்கள். எந்த ஒரு நல்ல பழக்கமாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அதை பின்பற்றுவது மட்டுமல்ல, தன்னுடைய தோழர்களுக்கும் பின்பற்ற சொல்வார்கள். அது தன்னுடைய ஒட்டுமொத்த உம்மத்தினருக்கும் பின்பற்ற வேண்டிய ஒரு வழக்கமாக மாறிவிடும். முதல்ல அவங்க செய்வாங்க, பின்பு தோழர்களுக்கு சஹாபா பெருமக்களுக்கு சொல்லுவாங்க. அதை பார்த்து ஆட்டோமேட்டிக்கா இன்று வரை நாம் அதை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முசாஃபஹா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்சா என்ற கிளையை சார்ந்த ஒரு மனிதர், அவர் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார், அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிக நெருக்கமான சஹாபாக்களில் ஒருவர். அவங்க கிட்ட வந்து அவர் கேட்கிறாரு, ஹல் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸாஃபிஹுக்கும் இதா லகீதுமூஹு, நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கும் போது பெருமானார் உங்களிடத்தில் முஸாஃபஹா செய்வார்களா? அந்த வழக்கம் இருந்ததா? ஏன்னா அது அவர் ஆச்சரியமா கேட்கிறாரு. அவர்கள் ஒரு தலைவர், அந்த தலைவர் ஒரு தொண்டர் வரும்போது நீங்கள் வரும்போதெல்லாம் உங்களிடத்தில் முசாஃபஹா செய்வார்களா அப்படின்னு கேட்கும்போது அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, மா லகீதுஹு கத் இல்லா சாஃபஹனி. இந்த வார்த்தையை கவனிக்கணும். அவங்க சொல்றாங்க, நான் எப்போதெல்லாம் சந்திக்கின்றேனோ அவர்கள் என்னிடத்தில் முசாஃபஹா செய்யாமல் இருந்ததில்லை. நான் போய் முசாஃபஹா செய்தேன்னு சொல்லல. அவங்க சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா என்னிடத்தில் முசாஃபஹா செய்வார்கள். என்னிடத்துல பெருமானார் அவர்கள் முந்திக் கொண்டு வருவார்கள் முசாஃபஹா செய்வதற்கு. ஒரு நிகழ்வையும் சொல்கிறார்கள். ஒரு தடவை நான் வீட்டில் இல்லை, வபுஇஸ இலைய தாத்த யௌமின் வலம் அகுன் ஃபி அஹ்லி. ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வர சொல்லி கூப்பிட்டு விட்டாங்க. நான் வீட்டுல இல்ல. ஃபலம்மா ஜிஅது உக்பிர்து, வீட்டுக்கு வந்தவொடனே சொல்றாங்க, இந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு அழைப்பு வந்துச்சு, உங்களை கூப்பிட்டாங்க அப்படின்னு. உடனே நான் போனேன். ஃபஅதைது வஹுவ அலா சரீர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இடத்துக்கு நான் வரேன், அவங்க கட்டில்ல உட்கார்ந்து இருக்காங்க. என்னை பார்த்தவுடன் ஃபல்தஸமனி, உடனே என்ன செஞ்சாங்க, என்னை அதாவது எழுந்து என்ன செஞ்சாங்க, முசாஃபஹா செய்தார்கள், என்னை பிடித்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. நான் ஆரம்பத்துல சொன்னல, சகோதரத்துவம், மனிதர்கள் அனைவரும் சகோதரர்கள், அவர்களுக்கு மத்தியில எந்த வேறுபாடும் பிரிவினையும் கிடையாது அப்படின்றத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய செயல்கள் மூலமாக நிரூபித்தார்கள். ஏன்னா பொதுவா இன்னைக்கு பார்க்கலாம், அரசர்களாக இருக்கலாம், தலைவர்களாக இருக்கலாம், அத்தனை எளிதில் போய் கையை கொடுக்க முடியாது. அவங்க கிட்ட போய் நம்ம கை கொடுக்க முடியுமா? ஒரு பெரிய தலைவர் இருக்காரு, அல்லது ஒரு அமைச்சர் இருக்காரு, ஒரு கவுன்சிலர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் சாதாரண நேரத்தில் தேர்தல் சமயத்தை கை கொடுக்கலாம், அது வேற விஷயம். மற்ற நேரங்களில் கை கொடுப்பது என்பது, நெருங்கி வருவது என்பதெல்லாம் முடியாத காரியம். ஏன்? நம்ம போய் கை கொடுத்தாலும் அவரு கை கொடுக்க மாட்டாரு இல்லையா? அப்ப அவரே வந்து கை கொடுப்பாரு அப்படின்னா அதெல்லாம் யோசிச்சு பார்க்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வழக்கப்படுத்தினார்கள். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இங்கிலாந்துடைய அரச குடும்பத்தை சார்ந்தவர்களை சாமானியர்கள் கை கொடுக்க முடியாது. நிறைய புரோட்டோகால்லாம் உண்டு. இவ்வளவு இத்தனை பேர் தான் கை கொடுக்கணும், அல்லது இந்த ஆள் தான் கை கொடுக்கணும், அப்படி கை கொடுக்கறதா இருந்தா அதற்குரிய விதிமுறைகள் என்ன, அப்படியெல்லாம் இருக்கு. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்துல அது எதுவுமே கிடையாது. இன்னும் சில நாட்டு தலைவர்கள்ட்ட கை கொடுக்கறதா இருந்தா அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த கிளவுஸ் போட்டு கை கொடுப்பாங்க.
இந்த கையுறையெல்லாம் அணிந்து கொண்டு கிளவுஸ்லாம் போட்டு கை கொடுக்கக்கூடிய பழக்கம் எல்லாம் இருக்கு. அப்ப இந்த ஹதீஸ்ல அந்த மனிதர் கேட்டார்ல, ஆச்சரியமா கேட்டார், என்னது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு முசாஃபஹா செய்வார்களா? என்ன அர்த்தம்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க முசாஃபஹா செஞ்சீங்கன்னா அவங்க ஏற்றுக்கொள்வாங்களா அப்படின்னா, பெருமானாருடைய வழக்கம் என்ன தெரியுமா? அவர்களும் முசாஃபஹா செய்வார்கள். அவரிடத்தில் யாராவது முசாஃபஹா செய்தால் அதை முழுமைப்படுத்துவார்கள், கையை விட எடுக்க மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒருத்தர் கை கொடுத்தாங்க அப்படின்னா கையை உடனே விடுவிக்க மாட்டாங்க. யார் கை கொடுத்தாங்களோ, முசாஃபஹா செய்தார்களோ அவர்களாக எடுக்கின்ற வரை அவர்கள் கையை விடுவிக்க மாட்டார்கள். அதே போன்று முகத்தை பார்த்து முசாஃபஹா செய்வார்கள், திரும்பிக் கொள்ள மாட்டார்கள். ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வழிமுறையை பற்றி திர்மிதி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒருத்தர் யாராவது முசாஃபஹா செய்ய வந்தால் என்ன செய்வாங்க தெரியுமா? இதா இஸ்தக்பலஹு ரஜுல் சாஃபஹு வலா யன்ஸிஉ யதஹு ஹத்தா யகூன ஹுவல்லதி நஸா. ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட முசாஃபஹா செய்யறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை விடுத்துக் கொள்ளவே மாட்டார்கள். எதுவரை? கையை கொடுத்தவர் கையை எடுக்கணும், அதுவரை கையை பிடித்துக் கொண்டு இருப்பார்கள். அதே போன்று வலா யஸ்ரிஃபு வஜ்ஹஹு அன் வஜ்ஹிஹி ஹத்தா யகூன அர்-ரஜுல் அல்லதி ஹுவ ரஜுல் அல்லதி யஸ்ரிஃபுஹு. அந்த மனிதர் முகத்தை திருப்புகின்ற வரை முகத்தை திருப்ப மாட்டாங்க. முகத்தை பார்த்து முசாஃபஹா செய்வாங்க, கையை பிடித்து கொண்டு முசாஃபஹா செய்வார்கள். இந்த பழக்கம் சஹாபாக்கள்கிட்ட முழுமையாக இருந்தது. புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் கதாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முசாஃபஹா செய்யக்கூடிய வழக்கம் இருந்ததா, அதாவது சஹாபாக்கள்கிட்ட இந்த பழக்கம் இருந்ததா அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் ஆம் என்று சொன்னார்கள். இப்ப முசாஃபஹா செய்வது ஒரு ஃபார்மாலிட்டி அப்படின்னு விட்டுட்டு போகல இஸ்லாம். ஃபார்மாலிட்டி தானே, ஒரு ஆளை பார்த்தா இன்னொரு ஆளு ரெண்டு பேரும் சந்திக்கும் போது கையை கொடுக்கணும், இது ஒரு ஃபார்மாலிட்டி அப்படின்னு இஸ்லாம் சொல்லிவிட்டு விடல. அதற்கும் மேல இஸ்லாம் என்ன சொல்லுது? முசாஃபஹா செய்வது நன்மையான காரியம். முசாஃபஹா செய்வது ஒரு மனிதரை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய காரியம் மட்டுமல்ல, ஒரு மனிதருக்கு நீங்கள் கண்ணியம் கொடுக்கக்கூடிய விஷயம் மட்டுமல்ல, உங்களுக்கு நன்மையையும் கொடுக்கும் சொல்றது இஸ்லாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் சொன்னார்கள், மா மின் முஸ்லிமைனி யல்தகியான், இரண்டு முஸ்லிம்கள் சந்தித்து ஃபயதசாஃபஹான், அவர்கள் இருவரும் முசாஃபஹா செய்தால் இல்லா குஃபிர லஹுமா கப்ல அன் யதஃபர்ரகா, அவர்கள் அந்த இடத்தை விட்டு பிரிந்து போவதற்கு முன்னால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இப்ப முசாஃபஹா செய்வது என்பது முகஸ்துதி அல்ல, நன்மையை தரக்கூடிய விஷயம், பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்குரிய ஒரு வழக்கம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அல் முஸ்லிமானி இதா தஸாஃபஹா லம் யப்க தம்புன் இல்லா சகத். பைஹக்கியில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ரெண்டு முஸ்லிம்கள் முசாஃபஹா செஞ்சாங்கன்னா அவர்களுடைய பாவம் ஒன்று கூட இருக்காது அப்படின்னாங்க. இப்ப பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும், பாவங்கள் எல்லாம் பிழை பொறுக்கப்படும். எதன் காரணமாக? முசாஃபஹா செய்வதன் காரணமாக. இப்ப முசாஃபஹா சில பேர் வந்து முதல்ல முசாஃபஹா செய்வாங்க, சில பேர் முசாஃபஹா செய்யும் போது ஏற்றுக்கொள்வார்கள் இல்லையா? இந்த போய் முதல்ல முசாஃபஹா செய்யறாருல அவருக்கு அதிக நன்மை. முசாஃபஹா முதல்ல போய் செய்யறாருல ஒருத்தர் கையை கொடுக்கிறார்ல, அவருக்கு அதிக நன்மை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதா இல்தகல் முஸ்லிமான், இரண்டு முஸ்லிம்கள் சந்திக்கிறார்கள். ஃபஸல்லம அஹதுஹுமா அலா ஸாஹிபிஹி, பார்த்தவொடனே என்ன செய்வோம்? முதல்ல சலாம் சொல்லுவோம். அதான வழக்கம், அதான சுன்னத்து, இன்னும் சொல்ல போனா கடமை. இதா ஹய்யீதும் பிதஹிய்யத்தின் ஃபஹய்யூ பிஅஹ்ஸன மின்ஹா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உங்களுடைய யாராவது சலாம் சொன்னாங்கன்னா அதை விட மிகச்சிறந்த முறையில் நீங்கள் பதில் சொல்லுங்கள். அந்த சலாமு கூட அல்லாஹ் எப்படி சொல்றான்னா காணிக்கை அப்படிங்கிறான். அது என்னது? அது காணிக்கை, சலாம் சொல்வது. அப்ப சலாம் சொன்ன பின்னாடி அந்த நண்பரா இருக்கலாம், தெரிஞ்சவரா இருக்கலாம், அல்லது தெரியாத ஒருவர் இருக்கலாம், என்ன செய்யணும்னா கான அஹப்பஹுமா இலல்லாஹி அஹ்ஸனஹுமா பிஷ்ரன் பிஸாஹிபிஹி. சலாம் சொன்னவர் அல்லாஹ்விடத்தில் மிக நெருக்கத்திற்குரியவர், நேசத்திற்குரிய மிக நல்ல மனிதர். ஆனா அடுத்ததாக ஃபைதா தஸாஃபஹா அன்ஸலல்லாஹு அலைஹிமா மிஅத ரஹ்மா, ரெண்டு பேரும் முசாஃபஹா செஞ்சிட்டாங்க அப்படின்னா அல்லாஹ் 100 ரஹ்மத்தை அங்கே இறக்கி வைக்கிறான். அதில் 90 ரஹ்மத்தில் லில் பாதி திஸ்ஊன், யார் முதல்ல போய் முசாஃபஹா செஞ்சாரோ அவருக்கு 90 நன்மை, 90 அருட்கொடைகள். யாரு முசாஃபஹாவை ஏற்றுக்கொண்டாரோ வலில் முசாஃபிஹி அஷரா, முசாஃபஹாவை ஏற்றுக்கொண்டவருக்கு 10 நன்மை அப்படின்னு சொல்றாங்க, 10 கிருபை கிடைக்கும் அப்படின்னு. அப்ப யோசிச்சு பாருங்க, முசாஃபஹா என்பது ஒரு நன்மை தரக்கூடிய காரியம் என்பதை இஸ்லாம் சொல்கிறது. சரி, முசாஃபஹா செய்வதனால பாவங்கள் மன்னிக்கப்படும், நன்மை கிடைக்கும், வேற என்ன நடக்கும்? அத்தா அல் குராசானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் இருக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஸாஃபஹு, முசாஃபஹா செய்யுங்கள். ஏன் முசாஃபஹா செய்யணும்? யத்ஹபு அல் கில்லு, உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வஞ்சம் குரோதம் நீங்கிவிடும். ஏன்னா முசாஃபா யார்கிட்ட செய்வோம்? நம்ம யாருக்கிட்ட எந்த விதமான பிரச்சனை இல்லையோ அவர்கிட்ட தான் முசாஃபா செய்வோம் இல்லையா? இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு. சில பேர் பிடிக்கல அப்படின்னா முகத்தை திருப்பிட்டு போயிடுவோம், அவர்கிட்ட முசாஃபஹா செய்ய மாட்டோம். ஆனால் பிடிக்காதவராக இருந்தாலும் சரி, நீங்கள் முசாஃபஹா செய்யும் போது உள்ளத்தில் உள்ள அந்த வஞ்சமும் குரோதமும் நீங்கிவிடும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, தஹாது வ நீங்கள் ஒருவருக்கு ஒரு அன்பளிப்பு வழங்கிக் கொள்ளுங்கள், நேசத்தை வெளிப்படுத்துங்கள். தத்ஹபு அஷ்ஷஹனா, உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பகைமை நீங்கிவிடும். இப்ப முசாஃபஹா செஞ்சு நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்முடைய அன்பை வெளிப்படுத்தும் போது நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பகை, வஞ்சகம், குரோதம், கோபம், பொறாமை என்னென்ன இருக்கோ மனசுக்குள்ள எல்லாமே இருக்குதானே செய்யுது. உள்ளத்தில் அத்தனை மோசமான குணங்களும் எல்லாத்துக்கிட்டே இருக்கும். அந்த குணங்கள் எல்லாம் போவதற்கு மிக மிக எளிதான வழி எதுன்னு சொன்னால் முசாஃபஹா செய்வது. இப்ப ஜும்மாவுக்கு வரோம். ஜும்மாவுக்கு வரும்போது நம்முடைய சகோதரர்களை பார்த்து, எல்லாம் ஒரே முஹல்லா இருக்கக்கூடிய ஆட்கள் தானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரும்பாலும் முகம் பார்த்துருப்போம். முசாஃபஹா செய்யும் போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு ரெண்டு தடவை முசாஃபஹா செய்யுங்க, மூணாவது தடவை அவரா முசாஃபஹா செய்ய ஆரம்பிச்சிருவாரு. நமக்குள்ளே ஒரு நேசம் உருவாகும், நமக்குள்ள நேசம் உருவாகும். அடிப்படையா ஒரு மனிதரை பார்த்து சலாம் சொல்வது என்பது, சிரிப்பது என்பது இஸ்லாமினுடைய அடிப்படை போதனை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதானே, தபஸ்ஸுமு லி அஹீக வஜ்ஹி அஹீக சதகா, உன்னுடைய சகோதரனை பார்த்து புன்னகைப்பதும் சதகான்னு சொல்லியிருக்காங்க. சிரிக்கிறது, சிரிக்கிறதா சத்தம் போட்டு சிரிக்கல, புன்னகையோடு பார்ப்பது, சலாம் சொல்வது, முசாஃபஹா செய்வது, இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய அடிப்படை போதனைகள். ஒரு நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். நம்ம நிறைய பேருக்கு இது தெரியறதே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஹ்சினு, நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், நன்மை செய்யுங்கள் அப்படின்னா. நன்மை செய்யுங்கள்னா என்ன? தொழுதால் மட்டும்தான் நன்மையா? நோன்பு வைப்பது மட்டும்தான் நன்மையா? நம்ம அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கோம். கடமையான விஷயங்களை செய்வது மட்டும்தான் நன்மை தரும் அப்படின்னு இல்ல. நமக்கே தெரியாம சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நன்மைகளை அதிகமாக தரக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல நிறைய நன்மைகள் உள்ளன. ஆனால் அதை பற்றி பொடுபோக்காக ரொம்ப கேர்லெஸ்ஸா நடந்துட்டு போது என்னத்தை போட்டு முசாஃபா செய்யறதா நடக்க போதா, முசாஃபா செஞ்சுட்டா உடனே எனக்கு நேசம் வந்துருமா, இப்படி எல்லாம் இடக்கம் நோக்கா கேள்வி கேட்டுக்கிட்டு நமக்குள்ள தேவையில்லாத ஒரு பிரிவினைகள்லாம் இருக்கத்தான் செய்யுது. அதனால முடிந்த அளவுக்கு நீங்க என்ன செய்யுங்க, முசாஃபஹா செய்யுங்க. ஏன்னா இந்த நேசம் என்பது இறைவன் புறத்திலிருந்து வருவது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல்கைது அலைக மஹப்பதம் மின்னி என்று சொல்கிறான். என்னிடமிருந்து ஒரு நேசத்தை உங்களுக்கு போட்டேன் அப்படின்னு சொல்றான். நேசத்தை சொரிங்கன்னு சொல்லாமா? நேசத்தை அல்லாஹ் போடுவது. இந்த நேசத்தை அல்லாஹ் நம்ம மனசுக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அதற்குரிய சில வெளிப்பாடுகளை நாம் செயல்படுத்த வேண்டும். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் என்ன செய்யுது, இந்த கை குலுக்கல் அப்படின்றதான். இன்னைக்கு பாருங்க, கை குலுக்கல்ன்றது யாருக்கும் செய்யாத ஆளே கிடையாது. இன்னைக்கு முஸ்லிம் சகோதரர்கள் மட்டுமல்ல, மற்ற சகோதரர்களும் பார்த்தவுடன் என்ன செய்யறாங்க, கை கொடுக்குறாங்களா இல்லையா? நீங்க ஆபீஸ்க்கு போறீங்க, பார்த்திருக்கீங்களா? எந்த நிலையில் இருந்தாலும் சரி, பார்த்தவுடன் என்ன செய்வாங்கன்னா உடனே கை கொடுப்பாங்க.
இது இஸ்லாம் சொல்லிக் கொடுத்த விஷயம். கை கொடுப்பது என்பது பெரிய பெரிய அதிகாரிகள்ல இருந்து அல்லது ஆபீசர்ஸ்ல இருந்து, நீங்க ஒரு கம்பெனில வேலை செய்யற மேனேஜரா இருக்கலாம், யாராக இருந்தாலும் முதல் முதலாக பார்க்கும்போது, அதாவது முதல் முதலாகனா அன்றைய நாள் பார்க்கும்போது உடனே கை கொடுத்து எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. இங்கிலீஷ்ல ஹாய் how are you அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா? அது எந்த விதமான ஒரு நன்மையை நமக்கு தரும் அப்படின்றத நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஸல்லல்லாஹு அழகா சொல்றாங்க, தமாமு தஹிய்யாத்திக்கும் பைனக்கும் அல் முஸாஃபஹா, உங்களுக்கு மத்தியில இந்த காணிக்கையை பரிபூரணப்படுத்துவது முஸாஃபஹா செய்வதாகும். முஸாஃபஹா என்பது மிக அருமையானது ஒரு விஷயம். முஸாஃபஹா செய்யும் பொழுதுதான் இது என்ன செய்யும்? நேசத்தை உண்டாக்கும். அதனாலதான் பள்ளி வாசல்கள்ல பாத்தீங்க அப்படின்னா தொழுகை முடிந்த பின்னால் இந்த இமாமுக்கெல்லாம் வந்து முசாஃபஹா செய்வாங்க, சில முக்கியமான மனிதர்கள்லாம் வந்து முசாஃபஹா செய்வாங்கல்ல. அது ஏன் அப்படி ஆக்கி வச்சாங்க, அந்த பழக்கத்தை உண்டாக்குனாங்க அப்படின்னா ஒரு நேசத்தை உண்டாக்கணும் அப்படின்றதுனால தான் முசாஃபஹா செய்யறோமா. பெருநாள் அன்று மட்டும்தான் நிறைய பேர் என்ன செய்வோம், மானக்கா செய்வோம். மற்ற நாள்ல முசாஃபஹா செய்யலாம் மிக குறைவு. ஆனால் பள்ளி வாசல்கள்ல இமாம்களுக்கும் மற்றும் பெரியவர்களுக்கும் முசாஃபஹா செய்யறது பல பள்ளிகள்ல பழக்கமா இருக்கு. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ஃபஜ்ருக்கு பின்னாலும் அசருக்கு பின்னாலும் சுன்னத் தொழுகை கிடையாது. அந்த ரெண்டு தொழுகைக்கு பின்னாலையும் பல பள்ளிகள்ல முசாஃபஹா செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. ஏன் இருந்ததுன்னு சொல்றேன்னா இன்னைக்கு அதுவும் குறைஞ்சு போச்சு. சில பேர் அதையும் என்ன சொல்லிட்டாங்க, இது பிதஅத்து, இது இஸ்லாத்துல கிடையாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தொழுகைக்கு பின்னாடி முசாஃபஹா செய்வது இஸ்லாத்துல கிடையாதுன்னு சொல்லி அந்த முசாஃபஹா செய்யக்கூடிய பழக்கத்தையே ஒழித்து விட்டோம். பல பள்ளிகள்ல குறைஞ்சிருச்சு. நம்ம பள்ளியில இருக்கா என்னன்னு தெரியல. இப்ப ஃபஜ்ருக்கு பின்னாடியும் அசருக்கு பின்னாடி என்ன செய்வாங்க, முசாஃபஹா செய்வாங்க. இது எதுக்கு அப்படின்னு சொன்னா, இத ஃபிக்ஹ் கிதாபெல்லாம் பார்க்கிறோம், இது ஷரியத் ரீதியா ஹலால் ஹராம்லாம் கிடையாது. இதுக்கு பேர் முபாஹ்னு சொல்லுவாங்க, ஆகுமானது. இதுக்கு செய்தா நன்மையும் கிடையாது, செய்யாட்டி குற்றமும் கிடையாது, தண்டனையும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் முபாஹ். அப்படி கை கொடுப்பது முசாஃபஹா செய்வது ஆக்கி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் என்ன செஞ்சிருக்க நம்முடைய சமுதாயத்துல குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த கை கொடுப்பதை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள்லாம் செய்யறாங்க. இந்த ஆங்கிலத்துல இதை பற்றி நிறைய ரிசர்ச் பண்றாங்க. அதை பத்தி அவங்க சொல்றாங்க, it is seen as a practice that can purify the heart. இந்த முசாஃபஹா செய்வதன் மூலமாக நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு அறிஞர் சொல்றாரு, இந்த ஹேண்ட் ஷேக் இருக்கு இல்லையா, கை கொடுப்பது, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இந்த ஹேண்ட் ஷேக் அப்படின்றது can also be a non-verbal way to build trust and make a positive first impression. முதல் முதலாக ஒருத்தரை பார்க்கும்போது கை கொடுத்தா என்ன செய்யும், ஒரு பாசிட்டிவ் இம்ப்ரெஷன், முகத்தை பார்த்தோன்னே தெரியும். இந்த கை கொடுக்கறதுலேயே என்ன செய்வாங்கன்னா, சில பேர் தன்னுடைய பலத்தை எல்லாம் காட்டுவாங்க, கையை பிடிச்சி நொறுக்குற மாதிரிலாம் பிடிப்பாங்க இல்லையா? அப்ப அந்த கை கொடுப்பது என்பது ஒரு நிறைய ஒரு பாசிட்டிவான வைப்பை கொடுக்கும், பாசிட்டிவான ஒரு இம்ப்ரெஷன் கொடுக்கும், நம்முடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், ஒரு பயத்தை போக்கும். இப்போ நீங்க ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறீங்க, அந்த வேலைக்கு இன்டர்வியூ எடுக்கக்கூடியவர் கையை கொடுத்து வாங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் அப்படியே பயம் குறையும். நமக்கு அவர் கை கொடுத்திருக்காரு நம்முடைய அதிகாரி அப்படின்னு. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடியது இந்த கை கொடுப்பது. ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை கொண்டு வரும். இப்படி எல்லாம் ஆராய்ச்சியில சொல்றாங்க முசாஃபஹாவை பத்தி. ஆனா முசாஃபஹா சொல்லி கொடுக்கப்பட்ட சமுதாயம் முசாஃபஹா என்ன செய்யறது இல்ல, சரியான முறையில முழுமையா செய்யறதே இல்லை. சரி, முசாஃபஹா எப்படி செய்வது? இஸ்லாமிய அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கையும் கொடுக்கறதா முசாஃபஹா. மின் தமாமி தஹிய்யா அல் அஹ்து பில் யதைன், அல் அஹ்து பில் யதைன், இரண்டு கைகளையும் சேர்த்து முசாஃபஹா செய்வதுதான் இஸ்லாமிய அடிப்படையில முசாஃபஹா. ஒரு கையில முசாஃபஹா செய்யறது இப்படி கை மட்டும் ஹலோ how are you அப்படின்ற மாதிரி முசாஃபஹா செய்வது என்பது ஒரு முழுமையான முசாஃபஹா கிடையாது. இன்னைக்கு அதை தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முசாஃபஹான்னு சொல்லிட்டு இருக்கோம். முசாஃபஹா என்பது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு சாப்டரே எழுதியிருக்காங்க, அல் அக்து பில் யதைன், இரண்டு கைகளை பிடிப்பது. இரண்டு கைகளை பிடிப்பது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்ததாக சஹாபாக்கள் செய்ததாக நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன செய்யணும்? இரண்டு கையும் சேர்த்து முசாஃபஹா செய்யணும். ஒரு கையை பிடித்து முசாஃபஹா செய்வது முழுமையான முசாஃபஹா கிடையாது. இன்னும் சொல்ல போனா அது மற்றவருடைய கலாச்சாரம். அதனால முசாஃபஹான்றனால அசர் சொல்லிட்டாரு நம்ம கை கொடுக்கணும், ஒத்த கையை கொடுக்காதீங்க, ரெட்டை கையை கொடுங்க, சரியா? சரி, பெண்களிடத்தில் முசாஃபஹா செய்யலாமா? இன்னைக்கு அதுவும் சர்வசாதாரணமா போயிருச்சு. பெண்களை தொடக்கூடாது, அப்படித்தானே? அந்நிய பெண்களை நாம் தொடக்கூடாது. இன்னைக்கு கை கொடுப்பது என்பது சர்வசாதாரணமா ஒரு கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாமிய சமுதாயத்திலையும் அப்படி இருக்கு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பையத் கொடுத்தார்கள். பையத்னா அவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். அப்ப என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொருத்தரும் கையை பிடிச்சுதான் பையத் செய்வாங்க. ஆனா பெண்களாக இருந்தால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, கையை பிடிக்க மாட்டாங்க, கையை பிடிக்க மாட்டாங்க. இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் பாத்தீங்க அப்படின்னா கை கொடுக்காமல் இருப்பதை பார்க்கிறோம். அதே போன்று நல்ல இரையச்சம் உள்ள ஆண்கள் மற்ற பெண்களுக்கு கை கொடுக்காம இருக்கிறத பார்க்கிறோம். சமீபத்துல அந்த ஒரு ட்ரம்ப் வந்து மலேசியாவுக்கு போயிருந்தார். இப்ப அந்த மலேசியா பிரதமருடைய மனைவியை கை கொடுக்கும்போது அந்த அம்மா என்ன செய்யல, கை கொடுக்கல. அந்த மனைவிக்கு கை கொடுத்தாங்க. யாரு? ட்ரம்ப்புடைய மனைவிக்கு கை கொடுத்தார்கள். அவர் ட்ரம்ப்புக்கு கை கொடுக்கல. ஏன்? அந்நிய ஆண்களோடு கை கொடுக்க கூடாது என்பது இஸ்லாமிய கலாச்சாரம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சமீபத்தில் இந்தியாவுக்கு வந்தார். அவர் பாத்தீங்க அப்படின்னா பெண்களிடத்தில் கை கொடுக்கல.
இல்லையா? அப்ப இதுதான் இஸ்லாமிய வழிமுறை. முசாஃபஹா என்பது ஆணும் ஆணும் முசாஃபஹா செய்து கொள்ளலாம். பெண்களுக்கு ஆணோ அல்லது ஆண்களுக்கு பெண்ணோ என்ன செய்யக்கூடாது, முசாஃபஹா செய்யக்கூடாது. இது குறித்த நிறைய ஃபிக்ஹ் சட்டங்கள்லாம் இருக்கு. வயதான பெண்களுக்கு முசாஃபஹா செய்யலாமான்னா அதை கூட தவிர்த்துக்கணும். இன்னைக்கு நம்ம ஊர்ல எல்லாம் பார்க்கலாம், சில பெண்கள் என்ன செய்வாங்க, வயசான பெண்கள் முசாஃபஹா செய்வாங்க ஆண்களுக்கு. அதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆக அருமையான பெரியவர்களே, ஒரு முக்கியமானது ஒரு சுன்னத்து இந்த முசாஃபஹா என்பது. வெறும் முகஸ்துதிக்காக அடுத்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு வழிமுறை. ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் அதை கொஞ்சம் கவனக்குறைவாகவே இருக்கும். அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளங்களில் நேசத்தையும் பாசத்தையும் உண்டாக்கக்கூடிய இணக்கத்தையும் நம்முடைய மனதிலே ஒரு விதமான ஒத்துழைப்பையும் உருவாக்கக்கூடிய நல்ல வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நல்குவானாக. வல்லான் அல்லாஹு தஆலா நம் மனிதர்கள், நம்ம இஸ்லாமிய சமுதாயங்களுக்கு மத்தியில சகோதரத்துவத்தை மேம்படுத்துவானாக. அதன் மூலமாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற கூட்டமாக ஆக்குவதற்கு வல்லான் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.